வெற்றி ஒட்டுமொத்த பாரத தேசமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவு தருகிறது என்பதில் குறியீடாக நான் பார்க்கிறேன் ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் இருந்த இருபத்தி நான்கு இடங்களை விட இன்று இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு அதிகமாக அதிகமாக வாக்குகளை பெற்று முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் ஆக ஜார்க்கண்டிலும் நாங்கள் வெற்றி என்று தான் என்னால் சொல்ல முடியும் ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் அங்கே ஊழல் மலிந்திருக்கின்ற முதலமைச்சர் மறுபடியும் வெற்றி பெறுகிறார் அவர் ஊழல் வழக்கினால் கைதானது அங்கே ஒரு பச்சாபாதத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனா அங்கே உள்ள மக்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அது மட்டுமல்ல நாடு முழுவதும் நடந்த இடைத்தேர்தல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களுக்கான இடைத்தேர்தலாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இன்று யூபியில் ஒன்பது இடங்களில் ஏழு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது அதே போல கர்நாடகா இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது ஏன் கேரளாவில் வயநாடு அந்த வெற்றி எல்லோரும் எதிர்பார்த்ததுதான் ஆனா பிரியங்கா காந்தியின் வெற்றி இந்தி கூட்டணியின் முடிவு என்று நான் சொல்கிறேன் பிரியங்கா காந்தியின் முடிவு வெற்றியின் முடிவு இந்தி கூட்டணியின் முடிவு ஏனென்றால் அங்கு இந்தி கூட்டணி தோற்றிருக்கிறது பிரியங்கா காந்தி வேண்டும் என்றால் வெற்றி பெற்று அடைந்திருக்கிறது ஏனென்றால் பினராயி விஜயன் இந்த காங்கிரசை இனிமேல் மதச்சார்பற்ற காங்கிரஸ் என்று கட்சி என்று நான் சொல்ல மாட்டேன் என்று பாஜக சொல்லவில்லை பினராயி விஜயன் சொன்னார் இந்தி கூட்டணியில் உள்ள பினராயி விஜயன் சொன்னார் அது மட்டுமல்ல அவங்க ஜமாத் இஸ்லாம் என்ற ஒரு பிரிவினைவாத அமைப்பு காங்கிரசிற்கு ஆதரவு தருகிறது இந்த அமைப்பு மாநில அரசிற்கு ஒரு பயங்கரவாத அமைப்பாக ஒரு அச்சுறுத்தும் அமைப்பாக இருக்கின்ற அந்த காங்கிரஸ் அந்த இயக்கத்தை காங்கிரஸ் துணை கொண்டிருக்கிறது என்று பினராயி விஜயன் சொன்னார் ஆக மதவாத கட்சி என்றால் இனிமேல் காங்கிரஸ் தான் மதவாத கட்சி என்ற முத்திரை குத்தப்பட வேண்டும் என்பதை நாம் சொல்லவில்லை பினராயி விஜயன் சொல்லி இருக்கிறார் ஆக பிரியங்கா காந்தியின் வெற்றி இந்தி கூட்டணியின் தோல்வி இந்தி கூட்டணிக்கு முடிவு எழுதக்கூடிய வெற்றி என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஏதோ பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்திற்கு போனவுடனே இது வாரிசு அரசியலின் அப்பட்டமான வெளிப்பாடு மூன்று பேர் அங்கே பாராளுமன்றத்தில் இருக்க போகிறார்கள் என்பது மட்டுமல்ல அங்க வயநாடு அவர்கள் வெற்றி பெற்றார்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ராகுல் காந்தி அந்த வயநாடு மக்களை ஏமாற்றினார் அந்த மக்கள் மறுபடியும் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் எந்த தொகுதியாக இருந்தாலும் மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் இது வாங்கப்பட்ட வெற்றி என்பதும் அந்த கூட்டணியின் பிரிவினையை ஏற்படுத்தி வாங்கப்பட்ட வெற்றி என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன் இல்ல பாரதி இப்போ ஒன்றே ஒன்றை தான் நான் மக்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் திட்டங்களின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களிக்கிறார்கள் அந்த நம்பிக்கையை தமிழக மக்களும் பெற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நம்பிக்கையை வைத்து எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஏனென்றால் இன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய மாநில அரசுகள் ஒரே ஆட்சியாக இருந்தால் அந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்திருக்கிறது ஆனால் இங்கே மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ன சொல்றார் என்றால் மென்மையாக பேசாதீர்கள் பாராளுமன்றத்திற்கு வன்மையாக பேசுங்கள் பேசிக்கிட்டே இருக்க செய்ய முடியாது நான் அதாவது பேர் போய் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது கத்திக்கிட்டே இருக்கலாம் நீங்க இதை எதுவும் சாதிக்க முடியாது இங்கே முதலில் இருந்தே முதலமைச்சர் ஒரு மோதல் போக்கை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார் அந்த மோதல் போக்கு தமிழகத்திற்கு எந்த விதத்திலும் பலன் தராது ஆனால் நீங்கள் மோதல் போக்கை கடைபிடித்தால் கூட நூற்றி எண்பத்தி ஏழு கோடி நமது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு எண்பத்தி ஐந்து கோடி நமது சென்னை துறைமுகத்திற்கு அதே போல மெட்ரோ ரயில் இரண்டாவது பேஸுக்கு அதற்கான முதலீடு இப்படி மத்திய அரசு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஆனா முதலமைச்சர் எப்பொழுதுமே நீங்க வன்மையா பேசுங்க நீங்க இத மாதிரி சண்டை போட்டு கொண்டிருங்க இப்படி சொல்வதை மக்கள் புரிந்து கொண்டு அது மட்டும் இல்ல இன்னைக்கு மருத்துவமனைக்குள்ள கத்தி பள்ளிக்குள்ள கத்தி குத்து வழக்காடுமன்ற வளாகத்துக்குள்ள கத்தி குத்து ஆக எங்க கத்தி நடக்குமோன்னு நம்ம தமிழகத்துல பயந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அதில் பாரதிய ஜனதா கட்சி அதற்கு காரணமாக இருக்கும் என்பதை வலிமையாக பதிவு செய்கிறேன் மக்கள் இந்த அச்சத்தில் வாழ வேண்டி இருக்கிறது ஆனால் அவர்கள் பேட்டு கொடுக்கின்ற அண்ணன் பாரதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அங்கங்க நடக்கிறத சட்டம் ஒழுங்குல கொண்டு வர முடியாதான் எதற்கு எப்படி இவர்களுக்கு கொலை செய்ய வேண்டும் கத்தியை எடுத்துக்கொண்டு பொது இடத்தில் குத்த முடியும் என்ற அச்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏன் வருகிறது இவர்கள் பின்னால் இருப்பார்கள் ஒரு மாவட்ட தலைவர் காங்கிரசின் மாவட்ட தலைவரை கொலை செய்தவர்கள் இன்றுவரை கண்டுபிடிக்கவில்லை ஆனால் குத்திட்டு போலாம் கொலை செஞ்சுட்டு போலாம் இங்கே தமிழக அரசு அதில் அக்கறை எடுத்துக் கொள்ளாது என்பதை தான் கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு சிபிஐ வேண்டும் என்று விசாரணை செய்து மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ வந்திருக்கிறது சாதாரண குத்து கூட சிபிஐ கண்டுபிடிக்க முடியும் போல இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது அதனால் நிச்சயமாக இந்த ஆட்சி மீது தமிழக ஆட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் இந்தி கூட்டணியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இங்கே எப்படி மகாராஷ்டிரா வெற்றியை நாங்கள் கொண்டாடினோமோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே கமலாலயத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியின் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவோம் என்று இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்றேன்